Welcome to Sj vershini. பாருங்கள், மாலி எவ்வளோ குட்டி குட்டி அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு ஸ்டார் மாதிரி, வெள்ளை ஸ்டார், அதாவது பச்சை போர்வையில் வெள்ளை நட்சத்திரங்கள் மாதிரி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. குட்டி குட்டி குட்டியாக டைனியாக. இதெல்லாம் முன்னாடி முன்னாடி பூத்தது, இன்றைக்கி பூத்துருக்குறாங்க பாருங்கள். நல்லா இருக்கா? எப்படி இருக்குது? இங்கே பாருங்கள். அடுத்தது நம்மளுடைய பிங்க் வேலண்டைன். இவங்கெல்லாம் பொதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கிறாங்க கீழே கீழே. இதை பாருங்கள். அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், இவங்க உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே நாங்கள் ஒளிஞ்சு ஒளிஞ்சு விளையாடுறோம்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. நல்ல வெயில் வேறு வந்துருச்சு பாருங்க. இப்படி தான் விரித்து விரித்து காட்ட வேண்டியதாக இருக்குது. இவங்க பாருங்க, பூ எப்படி குட்டியோண்டு உள்ளார பொதுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி. இங்கே பாருங்க எப்படி நான் எடுக்கிறது, வெளியே நீட்டிகிட்டே இல்லை. இங்கே பாருங்க இப்படி இருக்குது. அவங்களுடைய சீட் பாட் எப்படி கட்டிட்டு வராங்க பார்த்தீங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது உங்களுக்கு இது போல் எடுத்து காட்டல நான். பாருங்க எப்படி வருது பாருங்க. இன்னும் கூட நல்லா தான் ஆகணும், எடுத்துட்டோம் நாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளேயே போட்டுடலாம் சரிங்களா? அடுத்தது நம்மளுடைய வின்டர் ஸ்வீட். நம்ம பார்த்தோம்ல வின்டர் ஸ்வீட், தனித்தனித்தனியாக இதழ்கள் அப்படியே சேர்ந்த மாதிரி இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்ட்ரக்சரில் இருப்பாங்க. ஷைனிங்காக மினு மினு மினுன்னு இருக்குதுங்க. அப்படி பார்க்குறதுக்கு அவ்வளோ மினு மினு மினுன்னு இருக்குது. இது பாருங்க. அடுத்து இன்னொருத்தங்க சூப்பரான ஒரு அழகி, க்யூட் லேடி. இங்கே பாருங்க, க்யூட்டாக இருக்குது. இப்படி சுருண்டு இருக்குதுல்ல. இப்போ நிறைய பேர் நம்மளோட காம்போவில் செக்ஸி போட்டிருப்பேன். அது ஒரு ஆரஞ்சு, பிங்கிஷ் ஆரஞ்சு மாதிரி இருக்கும். சாண்டல் கலரும் மிக்ஸ் ஆகிருக்கும். அது வந்து இப்படி தாங்க சுருண்டுட்ருக்கும். இது அந்த ஸ்ட்ரக்சர் இது போல் தான் இருக்கும். ஒரு சில சமயம் நமக்கு வந்து நேராக தான் இருக்கும். இது நான் வந்து வீடியோ எடுக்கும்போது அந்த ஃபுல் இது பார்க்க முடியாது. ஸோ நான் வெளியே போயிடுறேன், ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அதனால் ஃபுல் ப்ளூம் ஆகும்போது தான் நமக்கு அந்த ஸ்ட்ரக்சர் தெரியும். ஸோ நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துருவேனா, அப்போ இது போல் விரியாது. இப்போ லேட்டாக டைம் ஆகி வந்தப்போ பாருங்கள் இப்படி சுருண்டுருக்கு. இதுதாங்க ஸ்ட்ரக்சர், இது போல் தான் இருக்கும். சரி, இவங்க ஒரு கலரு பிங்க்கு ரெட்டு மிக்சிங் ஆன மாதிரி இருக்குங்க. செமையாக இருக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது யாருன்னா சன்ஷைன் லவ். இங்கே பாருங்கள், பேக் சைடில் ஃபுல்லாக மெரூன் கலர், டார்க் மெரூன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள் மெரூனு. உள்ளார பார்த்தா இது போல் இருக்கும். நம்ம கூட்டமாகவே பார்த்துருக்குறோம். இது நான் செப்பரேட் செப்பரேட்டாக எடுத்து வச்ச கலெக்ஷனில் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து நமக்கு இவங்க யாருன்னா apricot king, apricot king multipetal. So இப்போ இது கேட்டால் இது அவைலபிள் இல்லைங்க. இன்னும் கொஞ்சம் கூட்டமாக வச்சு பார்க்கலாம், சரிங்களா? ஆப்ரிகாட் கிங் இது அடுத்தடுத்து மொட்டு வந்துட்டுருக்குது. அப்புறம் மூன் ஸ்டோன் பாருங்கள். மூன் ஸ்டோன் கேட்டிருந்தாங்க எல்லோரும். நான் இன்னும் கொஞ்சம் போகட்டும். இங்கே பாருங்கள், மூன் ஸ்டோன் மொதல் நாள் அன்னைக்கு வந்திருந்தாங்க. அடுத்து இன்றைக்கி வந்து ப்ளூமாக இருக்கும்போது எப்படி இருக்காங்க பாருங்கள். கலரே செம்ம வைப்ரேட் கலருங்க, செம்மையாக இருக்குது இல்லை. அடுத்து வாங்க இன்னொருத்தவங்களை பார்க்கலாம். அடுத்தது இவங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலரு செமையாக இருக்குது இல்லை. இவங்க வந்து ட்விங்கிள் ஸ்டைன் சீட்லேருந்து எடுத்து போட்டதுங்க. பேக் சைடில் பாருங்கள், நல்ல பேபி, நல்ல ஒரு பிங்க்கு, பேபி பிங்க்கில் இல்லை, நல்லாவே ஒரு பிங்க்கு. பாருங்கள், நல்லா ஒயிட் கலராக இருக்கும். பேக் சைடில் எப்படி வந்திருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போது பார்க்க பார்க்க ஒவ்வொன்றும் இப்போ தான் எல்லாம் மேஜிக்காக இருக்குது. இதெல்லாம் பார்க்க பார்க்க உள்ளார வந்து பிங்க் இதுலேயே மார்பிள் மாதிரி வந்திருக்குது. லைன் வந்து ஒரு என்ன சாண்டல் எல்லோ மாதிரி இருக்குது உள்ளார. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இருக்குது, அவங்களாம் பார்க்கலாம்.
இப்போ இவங்க யாருன்னா பாருங்கள், T15. இவங்க ரொம்ப ரேரான வெரைட்டி. சரிங்களா, நேரில் வச்சு காட்டுறேன். இவங்க இப்படி தான் டைனியாக தான் இருப்பாங்க. ஸ்ட்ரக்சர் பாருங்கள் எப்படி இருக்குது. எல்லோ கலர், அது ஒரு என்ன எல்லோ சொல்கிறது, மஸ்டர்ட் எல்லோ மாதிரி இருக்குது வேரியேஷன். உள்ளே அந்த பாருங்கள், நல்ல டார்க் மெரூனில் உள்ளார இருக்குது. லைன் லைனாக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து மொதல் நாள் அன்னைக்கு பூத்தாங்கங்க. சூப்பராக இருக்குதுல்ல. இப்படி பாருங்கள். இது போல் இன்னும் ஒரு எக்ஸைட்டிவ் வெரைட்டிஸு பூத்துருந்தது, நான் பார்க்க முடியல. அதனால தான் உங்களுக்கே நான் காமிக்க முடியாமல் போயிடுச்சு. பார்க்க பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல.
இவங்க கிராண்டி ஃப்ளோரா.
இவங்களும் வந்து முன்னாடி பூத்தவங்க தான். கலர் வந்து இப்போ லைட் ஆகிட்டாங்க. வெயிலுக்கு சரியான வெயிலுங்க. கலருக்கு நல்லா ஃபேட் ஆகிட்டாங்க. நல்லா ப்ராடாக இருக்கிறது. நிறைய பேருக்கு வந்து ரோசியாவும் பிங்க் வேலண்டைன் அப்புறம் இந்த கிராண்டி ஃப்ளோரா இதெல்லாமே வந்து அவங்களுக்கு வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. ரோஸ் கலர்னால் எல்லாமே ஒன்று தான் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. இந்த பாருங்க, இது கிராண்டி ஃப்ளோரா ப்ராடாக இருக்கும். ரோசியா வந்து டைனியாக, இதை விட நல்லா டார்க்கு பிங்க்காக இருக்கும். அது நல்லாவே திக்காக இருக்கும். பிங்க் வேலண்டைன் பேபி பிங்க்கில் இருக்கும். அது குட்டியோண்டாக இருக்கும். நிறைய வாட்டி காமிச்சிருக்கிறேன். அப்புறம் இவங்க வந்து பிங்க் ப்ரைடு. இந்த சொல்லியிருப்பேன் இல்லையா, ஃபஸ்ட்டு லேயர் வந்து நார்மலாக விரிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்து உள்ளே வர்றதெல்லாம் அப்படியே சுருங்கி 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 இருக்கும். அது போல் தான் இங்கேயும் பாருங்கள், இவங்க வந்து வரல. சம்டைம்ஸ் இது போலையும் வருவாங்க, அப்புறம் இது போல் இருப்பாங்க. ஆனால் இதுதான் ஒரிஜினல். இன்னும் கூட சுருங்கி இருக்கும், அழகாக இருக்கும். ஒரு பெட்டலுக்கு நேராக இப்படி சுருங்கி இப்படி இருக்கும், அது போல் வரும். இவங்க வந்து ஸ்ட்ரீ ஸ்வாட்டு பார்க்குறதுக்கு செட்ராக்கு கக்கா மாதிரி இருக்குது. இது வந்து ஆரஞ்சில் ரெட் கலர் ஷேடில் வருங்க. இது சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா கப் ஷேப்பில் வருவாங்க. இது வந்து பிட்ரு. இது பிட்ரு வந்து இது ஒரு பிங்க்குங்க. பிங்க்குன்னு எல்லோரும் ஒரே மாதிரியாக இருக்குது பிங்க்கு பிங்க்குன்னு. ஆனால் நேரில், ஆனால் இப்போ நீங்கள் கேமராவில் பார்க்குறத வேறு கலருங்க. இது மினு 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 ஷைனிங்காக இருக்குது. கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த கலர் இல்லைங்க, நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. அடுத்தது இவங்க பாருங்கள், கனூன். கனூன் இருக்குது, கானூன் இருக்குது, ரெண்டு இருக்குதுங்க. அது கொஞ்சம் இது எல்லோ ஷேட் கொஞ்சம் வித்தியாசம் வரும் பார்க்குறதுக்கு. உச்சரிப்பு தான் ரெண்டும் ஒன்று போல் இருக்குது. கனூன் கானூன், சரிங்களா. அப்புறம் இவங்க வந்து கோல்டன் த்ரெட்டு. இது மொதல் நாள் அன்னைக்கு பூத்துருக்குறாங்க, இது இன்னைக்கு பூத்துருக்குறாங்க. வெயில் வேலையை கொஞ்சம் பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது கப் ஷேப்பில் இருக்கிறாங்க பாருங்கள். இல்லை அதனோட பெட்டல்ஸ் நல்லா ப்ராடாக இருக்குது. ரெட்டிஷ் பிங்க்கில் வந்திருக்குறாங்க. கோல்டன் த்ரெட்டு. காலையில் பார்த்ததுன்னா அந்த இடம்லாம் வந்து அப்படியே லைன் லைன்லாம் இருக்கும் எல்லோ கலரில். நேரில் பார்க்கலாம், என்னோடய ஷேட் நேரிலே பாருங்கள், க்ளவுடியாகவே இருக்குது, தெரியுதா? இங்கே பாருங்கள், நிழல் வரல, இதுக்கு மேலே என்னால் முடியலையே. அடுத்தது இவங்க இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க பாருங்கள். இவங்க வந்து மரூக். இவங்க வந்து ஒரு ரெட்டிஷ் பிங்க்கு, அதிலே டார்க்கு, ரெட்டிஷ் பிங்க்லேயே டார்க்கு. பெட்டல்ஸ் 8 பெட்டல்ஸ் நல்லா ப்ராடாக இருக்குது, ஷைனாக இருக்குது. மினு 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 மினு. என்ன மேம் எல்லாமே மினு மினுன்னு இருக்குதுன்னு ஒரு சிலது அப்படி தாங்க தெரியும். தெரியுதா என்னன்னு தெரியலையே. இந்த லாஸ்ட் எட்ஜில் பாருங்கள், டின்ட்டு செரி சோபாட் ரராரி அது போல் இருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குதுல்ல.
அப்படியே அடுத்தடுத்து அடுத்து மொட்டுக்கள்லாம் கொஞ்சம் வந்துட்டுருக்குறாங்க. மழையும் வருது, வெயிலும் வருது, மாறி மாறி வர்றதுனால இதனால கொஞ்சம் மாறுது. நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க அடுக்கு வேணும்னு சொல்லிட்டு. கொஞ்சம் இதெல்லாம் ப்ளூம் ஆகட்டும், ப்ளூம் ஆனதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன். பாருங்கள், எல்லாம் இருக்குது. கொஞ்சம் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி தான் கொடுக்கணும், சரிங்களா? அதனால தான் வெயிட்டிங். திரும்பவும் இங்கேயே வந்துட்டோம். எனக்கு பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. மொதல் நாள் அன்றைக்கி எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னு ஒரு இமேஜ் பாருங்கள். கொஞ்சம் கிட்ட கொண்டு வந்தால் க்ளவுடியாக போகுது. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த காற்று வேறு. இந்த எல்லோ சூப்பரான ஒரு எல்லோவாக இருக்குது. இப்போ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நம்ம ரெயின் லில்லிஸ் கொஞ்சம் பூத்துருந்துருக்குறாங்க பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.